திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே கரைச்சுத்துப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கே பி கே ஜெயக்குமார். நெல்லை கிழக்கு மாவட்ட CONGRESS தலைவரான இவர் காணாமல் போன நிலையில் கடந்த மே நான்காம் தேதி தனது வீட்டு அருகே உள்ள தோட்டத்தில் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஜெயக்குமார் மரண வாக்குமூலம் என குறிப்பிட்டு திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் பண விவகாரம் தொடர்பாக மருமகனுக்கும் எழுதிய இரண்டு கடிதங்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் பல அரசியல் பிரமுகர்களின் பெயரை குறிப்பிட்டுள்ளதால் போலீசார் எட்டு தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர் நாங்குநேரி தொகுதி CONGRESS சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், ஜெயக்குமாரின் மனைவி, மகன்கள், உறவினர்கள், டாக்டர் செல்வகுமார் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பதினைந்து தினங்களுக்குள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சமன் அனுப்பியுள்ளார்கள். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஜோதிபுரத்தில் உள்ள CONGRESS கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய இணை அமைச்சரான தனுஷ்கோடி ஆதித்தனிடம் பணக்குடி காவல்துறை ஆய்வாளர் ஆணிக்குமார் தலைமையிலான தனிப்படை போலீசார் நேற்று விசாரணை நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரிடம் சுமார் ஒரு மணி நேரம் நடந்த விசாரணையில் தனுஷ்கோடி ஆதித்தன் மற்றும் ஜெயக்குமார் இடையிலான பண பரிவர்த்தனைகள், இதற்கு உதவியாக இருந்த பாஸ்கரிடம் போலீசார் விசாரணை நடத்தி அதன் விவரங்களை எழுத்துப்பூர்வமாக கையெழுத்து பெற்றுக் கொண்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.